தீபகா ஓகே. சோ லாங் பெருசா இருக்கும் உங்களுடைய ஐடியில நேம் பாருங்க. பிக் பாஸ் ரித்விகா ரசிகன் தீபக். ஓ ஐயோ. கோகுல் வணக்கம், நமஸ்தே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. வாங்க மகி, எப்படி இருக்கீங்க? Good evening. உங்க தலைவி லைவ் போடலாம் நீங்க தான் உட்காந்துருக்கீங்க. நானாப்பா, நான் ஆந்திரா. இன்னிலேருந்து ஆந்திரா, நேத்துல இருந்து ஆந்திரா ஷிஃப்ட் ஆயிட்டேன். ஓகே கோகுல். ஓ, அடுத்து கோகுலா? ஓகே வாங்க. வணக்கம் கோகுல். நல்லா இருக்கேன் மகி. கயல் சொல்லுங்க. உங்களோட அடுத்த கமெண்ட்டை பார்த்துட்டு நான் பேர் சொல்றேன். அப்படியா? ஓகே மகி, ஓகே. இல்ல இல்ல அப்படி கேட்கல. சம்டைம் அவங்க லைவ்ல இருக்கும்போது அட் அ டைம்ல ரெண்டு லைவ் அட்டன் பண்ண முடியாதுல்ல நீங்க, அதுக்காக சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. Thank you கயல். தப்பா எடுத்துக்காதீங்க மகி, அதுக்காக கேட்டேன். நீங்க ஆல்ரெடி எனக்கு சொன்னீங்கல்ல எனக்கு ரொம்ப பிடிக்கும்னுட்டு அவங்கள. இப்ப சேம் டைம் ரெண்டு பேரும் லைவ் போட்டா நீங்க அங்க இங்க இருப்பீங்களா அங்க இருப்பீங்களா? ஸோ அதுக்காக சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. தப்பா எப்பயுமே புரிஞ்சுக்கப்படாது. நோ ப்ராப்ளம் சகோதரி, அதுதான். நல்லா இருக்கேன்ப்பா. ஹாய் சியான் மாதவனா, வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? என்னோட பேர் சுமிமா, சுமி சதீஷ். வீட்ல வந்து இன்னைக்கு ரசம் வெண்டைக்காய் பொரியல். வாங்க சாப்பிடலாம். உங்க வீட்ல என்ன ஸ்பெஷல்? Hi hello.
<laughs> இல்ல தம்பி. இல்ல, இல்ல. நான் பிளாக்ல அடிக்க மாட்டேன். ஐடி நேம வச்சு நான் பிளாக் அடிக்க மாட்டேன்ப்பா எப்பயுமே. நீங்க என்ன கமெண்ட் போடுறீங்கன்றத பொறுத்து தான் இருக்கு. ஹாய் அக்கா. ஹாய் சுல்தான், வணக்கம். ஆந்திராப்பா நானு. இரவு வணக்கம். என்ன லைக் போடாதவங்களாம் லைக் போடுங்க. லைவ் வீடியோவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க. உங்களுக்கு கஷ்டம் இல்லாத ஒரு வேலை முடிந்து விடும். ஹாய் டிஜே, வணக்கம். உன்னால் முடியும் தம்பி தம்பி. அப்படிங்களா? சூப்பர் சூப்பர்ப்பா. ரெண்டு ஐடியா ஃபாலோ பண்ணியிருக்கீங்கன்னு சொல்றீங்க. Thank you so much. இன்னொரு ஐடியா சொல்றேன் பாருங்க. காதல் கண்ணன் ஒரு ஐடி இருக்கு. அந்த ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கங்க. அதுவும் நம்மளது தான். சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஹாய் வேல், வணக்கம். எப்படியோ நம்பி நம்பி பத்து லைக்.